எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, இந்த பதிவினில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூன்று துவங்கி இருபத்தி ஒன்பது வரை குரோதி மார்கழி மாதம் எட்டு முதல் பதினான்கு வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்கள் மற்றும் திதி நட்சத்திரங்கள் ஒவ்வொரு நாளுக்கும் தரக்கூடிய சிறப்புகளை பற்றி விரிவாக இப்பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு நேயர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை இந்த பிரம்ம யோகம் என்று சொன்னால் குரு, சுக்கிரன், புதன் இந்த நிலையில் இருப்பது உங்களுக்கு ஒரு அசுர பலத்தை தரும். இதை பயன்படுத்தி கொள்ளும் போது அமைதியான மனநிலையில இருந்து, குழப்பமில்லாத ஒரு மனநிலையில இருந்து பயன்படுத்தி கொள்ளும் போது சந்தோஷம் நிச்சயமாக இருக்கும். அது மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு கல்வி வரம் வரம் என்பதோடு மட்டுமல்ல, அவர்களுக்கு வருங்காலத்திலே செல்வத்தை நிறைக்கக்கூடிய வளமாகவும் அமையும். இது உங்களுடைய குழந்தைகள் மிதுனத்தில் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் மிதுனமாக இருந்தாலும் சரி. அதேபோல் செல்வ வளம் சேர்வதற்கு முக்கியமான விஷயம் என்ன? தங்கம் இருக்க வேண்டும், நிலம் இருக்க வேண்டும். அதாவது மண்ணிலும் பொன்னிலும் பணம் போட்டால் என்றுமே அது வளரும், வளர்ச்சிக்கான வழி இருக்கும். இங்கு இப்போது நீங்கள் முக்கியமாக இந்த வாரத்திலே கவனமாக இருக்க வேண்டும். நான்காம் இடத்துல கேது சந்திரனோடு இணைந்து குரு பார்வை பெற்றிருக்கிறது. ஆகையினாலே பன்னிரெண்டாம் இடத்துல குரு ஒரு விரய குரு, விரய குரு வக்ரம் பெற்றிருக்கிறார். எதிர்பாராத ஒரு நில விற்பனை அல்லது நில வாங்கக்கூடிய விஷயத்திலே ஒரு ஆதாயம் வரும் என்று நினைத்து சட்டென்று சென்று இந்த வாரத்திலே மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதே போல் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்து அதிபதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் நிலையில வக்ரம் பெற்று நீச்சம் ஆகி இருக்கக்கூடிய நிலை. அந்த பார்வை பலம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. ஆகையினால இது லட்சுமி கடாட்சம். இது உங்களுடைய குழந்தைகளுக்கு லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அதாவது ஒரு திருமணத்திற்காக உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் நகை வாங்கி கொடுக்க, ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுக்க ஒரு சூழ்நிலை. இது உங்களுக்கு கடனை கூட ஏற்படுத்தும். ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதன் புதன். புதன் ஆறாம் இடத்துல சென்று மறைந்து இருக்கிறார் என்று பார்த்தாலும் கூட குருவினுடைய வக்ரகுருவினுடைய பார்வை பெற்றிருப்பது என்பது ஒரு சிறப்பு. இந்த வக்ரகுருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் நிச்சயமாக கடன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கடன்களால் சற்று மன குழப்பம் கூட ஏற்படும். ஆனால் சுப விரயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சாத்வீகமான எண்ணங்கள் இருக்கும்போது வெற்றிக்கான வழிகளே அதிகம். கிரகங்கள் ஒன்றொன்றும் ஒவ்வொரு ராசிக்குள் சிதறி இருக்கக்கூடிய நிலையில இது பிரம்ம யோகமாகவும் அமைந்து, நிச்சயமாக இது ஒரு வீண யோகத்திற்குள்ளும் அமைந்து, நபாச யோகங்களிலே சங்கியா நபாச யோகம் என்று சொல்வதில் வீண யோகம் என்று சொல்வார்கள். இதனால் செல்வ செழிப்பு ஏற்படும். அமைதியாக வரக்கூடிய வாய்ப்புகளை பின்பற்ற வேண்டும்.
உங்களுடைய மனக்குழப்பம் இருந்தால் சரியான ஆலோசனை உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அல்லது சரியான ஆலோசகர், எந்த துறையோ அந்த துறை சார்ந்த ஆலோசகரிடம் ஆலோசனை கேட்பது சிறப்பை ஏற்படுத்தும். நிச்சயமாக தொழில் வளம் ஏற்படுத்தும். எது தேவையோ அந்த தேவையான விஷயத்தை கற்றுக்கொள்வதற்கான திறம் மேம்படக்கூடிய அமைப்பை இந்த வார கிரக நிலைகள் தருகிறது. அது மட்டுமல்லாமல் சந்திரன் இருக்கக்கூடிய இந்த ஆரம்ப நிலையில் பார்க்கும்போது வாரத்தினுடைய ஆரம்பத்திலும் அதற்கு அடுத்து செவ்வாய் வக்கர நீச்ச செவ்வாயினுடைய பார்வையை பெற்று ஐந்தாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு ஐந்திலே செவ்வாய். அதன் பின்பு சற்று கூடுதல் கவனமாக நீங்கள் வாரத்தினுடைய கடைசியில இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை மாலை முதல் வெள்ளி சனி ஞாயிறு சந்திரன் புதன் இணைந்து இருக்கக்கூடிய நிலை. ஆகையினால் ஏதோ ஒன்று மனதை மயக்கக்கூடிய நிலை அல்லது சரியான யோசனை வராது, ஒரு குழப்பம் இருக்கலாம். அந்த குழப்பமான நிலையிலிருந்து வெளிவருவதற்கு அற்புதம் என்னவென்றால் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆலோசனையை கேட்பது. எதிலுமே கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படும் போது வெற்றிக்கான வழிகள் வரும். சாத்வீகமான எண்ணங்கள் இருக்கும்போது வெற்றிக்கான வழிகள் நிச்சயமாக வரும். குருவினுடைய பன்னிரெண்டாம் இடத்து நிலை என்பது விரயம் என்று சொன்னாலும் கூட சுப விரயம். இல்லத்திலே திருமணம், திருமணம் சார்ந்த செலவுகள், வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு கட்ட வீடு வாங்க அதற்கான செலவுகள், நிலம் வாங்க நிலம் விற்க அதற்கான செலவுகள் என்று நிச்சயமாக அமையக்கூடியதாக இருக்கும். அற்புதத்தை தரக்கூடிய அருமையான நிலைகள் தான் வாரத்தினுடைய கடைசியிலே பல நிலைகளிலே கவனமாக இருக்க வேண்டும். சட்டத்திற்கு புறமான விஷயங்களிலே ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு. இந்த நபாச யோகங்கள்ல சங்கிய நபாச யோகங்கள்ல வீண யோகம் என்பது மாறி சற்று அது ஒரு சர்ப்ப யோகமாக மாறி மாறிவிடுகிறது. அதாவது வாரத்தினுடைய கடைசியிலே சனி பகவானோடு சுக்கிரன் இணைகிறார். அந்த சுக்கிர பெயர்ச்சி என்பது வார கடைசியிலே நடக்கிறது. ஆனால் இந்த வாரம் முழுக்க அந்த பயன் என்பது உங்களுக்கு இருக்க போவதில்லை. நற்பயன்களை சுக்கிரன் அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் வார கடைசியில் சுக்கிரன் பெயர்ச்சி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஏழாம் இடத்திலே சூரியன் இருக்கக்கூடிய காரணத்தினால் வாழ்க்கை துணையோடு முரண்படாமல் அவர்கள் சற்று கோபப்பட்டாலும் கூட விட்டு கொடுத்து செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும்போது வெற்றி என்பது இருக்கும். இந்த வாரத்திலே சற்று கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள் என்றால் மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்களிலே பிறந்திருப்பவர்களுக்கு இருபத்தி ஆறு வியாழக்கிழமை, இருபத்தி எட்டு சனிக்கிழமை, திருவாதிரையில பிறந்திருப்பவர்களுக்கு இருபத்தி ஐந்து புதன்கிழமை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றில பிறந்திருப்பவர்களுக்கு இருபத்தி ஆறு வியாழக்கிழமை சற்று கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடியதாக அமைகிறது. சரி, அலைச்சல்கள் இருக்குமா? உடல்நலம் எப்படி இருக்கும்? ராசிநாதன் புதன் ஆறில் சென்று குரு பார்வை, வக்கர குரு பார்வை. ஆகையினாலே நீங்களாக ஏதேனும் உடல் நலத்திற்கு கோளாறு ஏற்படும் வகையில வாகனங்களை அலட்சியமாக ஓட்டுவது அல்லது படி இறங்கும் போது கவனமின்றி இறங்குவது போன்ற வழிகளிலே கால் இடறுவது, சுளுக்கிக் கொள்வது, வயிறு சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்வது, சரும நோய்களை தேவையற்ற ஒரு அழகு சாதனங்களை பயன்படுத்தி ஏற்படுத்திக் கொள்வது போன்ற விஷயங்கள் இருந்தால் தவிர்க்க வேண்டும். உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக தேவை. பத்தில் ராகு நிச்சயமாக தொழிலில் மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய நிலை என்பது இருக்கிறது.
இருந்தாலும் கூட அந்த ராகு தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் அவர் அலைச்சல்களை தருவார். ஆனால் அலைச்சல்கள் இருந்தாலும் கூட வெற்றிக்கான வழி நிச்சயமாக இருக்கிறது. சனி பகவானை பொறுத்தவரை பாக்கியத்திலே ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்றிருக்கிறார். ஆகையினால நல்ல எண்ணத்தோடு பேராசை இல்லாமல் இருந்தால் மிகப்பெரிய தனலாபத்தை தருவார், தொழில் வளம் தருவார், அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவார். ஆனால் பேராசை காரணமாக ஏதேனும் சிக்கினால் சிக்கல். ஒரு முக்கிய கிரக நிகழ்வு இந்த வாரத்தில் என்றால் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சனி பகவான் அவர் ராகுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரத்திலிருந்து அவர் குருவினுடைய நட்சத்திரத்திற்கு மாறுகிறார். அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு மாறுகிறார். இந்த காலகட்டம் சனி பகவான் இந்த வாரத்துல நிச்சயமாக பணப்புழக்கம் ஏதோ ஒரு வகையிலே அது அதிகரிக்கும். வீடை விரிவுபடுத்தி கட்டக்கூடிய எண்ணம் என்பது இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் மற்றும் ஆணாக இருந்தால் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பெண்ணாக இருந்தால் திருமண அமைப்பு, இது போன்ற விஷயங்களை தரும். அதுமாதிரி தொழிலிலே மெதுமெதுவாக லாபத்தை கட்டமைக்கக்கூடிய அந்த அற்புதம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு நிகழக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதே சனி பகவான் மாறுதல் அடையும் போது உங்களுக்கு மனைவி வழியிலே உறவினர்கள் அவர்கள் மூலமாக அல்லது மனைவி தரக்கூடிய உழைப்பு ஒத்துழைப்பு மூலமாக நல்ல வெற்றி என்பது நிச்சயமாக அமையும். உங்களுடைய மனக்குழப்பங்கள் தீர்வதற்கு மற்றும் சந்தோஷம் நிலைப்பதற்கு வியாழக்கிழமைகளிலே அருகிலே உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, நெய் தீபம் வெள்ளிக்கிழமை மாலை வேளையில லட்சுமி தாயாருக்காக ஏற்றுவது, ஞாயிற்றுக்கிழமை இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது உங்களுக்கு வெற்றிக்கான வழிகளை நிச்சயமாக திறக்கும். எனது அன்பு நேயர்களே, இருபத்தி மூன்று டிசம்பர் துவங்கி, அதாவது திங்கட்கிழமை துவங்கி இருபத்தி ஒன்பது டிசம்பர் ஞாயிறு வரை முடியக்கூடிய இந்த வாரத்திலே இது கலிகாலம் குரோதி வருடம் மார்கழி எட்டு முதல் மார்கழி பதினாலு வரை அமைகிறது. சந்திரன் இந்த மூ வாரத்திலே மூன்று நிலைகளிலே இருந்து பலன் தருவார். சந்திரன் இருக்கக்கூடிய நிலை என்று பார்க்கும்போது கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய திங்கள் மற்றும் செவ்வாய். எந்த ஒரு விஷயத்தை பேச வேண்டும் என்றாலும் ஒரு நல்ல ஒரு ஆலோசனை அல்லது உங்களுக்குள் ஒரு ஆலோசனை செய்து பேசுவது, அல்லது பொதுவாகவே ஒரு ஆலோசகர் உங்களுடைய குடும்ப மூத்தோர்கள் அல்லது நீங்கள் எதை ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அது சார்ந்த வல்லுநர்களிடம் கேட்டு ஒரு வேலையை செய்வது என்பது வெற்றியை தரக்கூடியதாக அமையும். குரு ரிஷபத்திலே வக்கரம் பெற்றிருக்கிறார். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்ற ஆட்சி. விருச்சிக ராசி உங்களுக்கு எந்த பாகமாக அமைகிறதோ அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். சனியும் செவ்வாயும் சஷ்ட அஷ்டகம், செவ்வாய் நீச்சம் வக்ரம் ஆகையினாலே கோபதாபங்களுக்கு நிச்சயமாக எந்த ராசிக்காரர்களும் இடமே கொடுக்கக்கூடாது. இதுதான் இதனுடைய பொதுவாக ஒரு பண்பாக அமைகிறது. மேலும் உங்களுடைய இல்லத்திலே கும்பம், மீனம், மேஷம் ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த வாரத்திலே அவர்களுக்கு சந்திரன் சந்திராஷ்டகம் அடையக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. ஆகையினால் அவர்களோடு முரண்படாமல் அவர்களுக்கு ஏதேனும் மன வருத்தம் ஏற்படாத நிலையிலும் அல்லது அப்படி ஒரு முரண் ஏற்பட்டாலும் அனுசரித்து செல்வதும் அனுசரித்து செல்வதும் சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தில் இருபத்தி மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி எட்டு திங்கட்கிழமை ஐந்து எட்டு பி எம் வரை அஷ்டமியாக இருக்கிறது. அதன் பின்னர் நவமி. நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரம் ஒன்பது ஒன்பது ஏஎம் காலை வரை. பிறகு அஸ்தம். நாள் முழுவதும் அறுபது நாழிகைகளும் சித்தயோகமாக அமைகிறது திங்கட்கிழமையில. இது தேய்பிறை அஷ்டமியாக இருக்கிறது. சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். காரணம், இந்த அஷ்டமிக்கு சங்கராஷ்டமி என்று பெயர். ஏனென்றால் சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. அஷ்டகா என்று கேலண்டர், தினசரி கேலண்டரில் போட்டிருக்கும். காலபைரவருக்கான வழிபாடுகள் குறிப்பாக காசியிலே மிக சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய அமைப்பு என்பது இந்த நாளிலே இருக்கும். காசியில் கலங்காது காத்தருளும் காலபைரவர் வழிபாடு சிறப்பு தரும். அந்த காசியில் சென்று வழிபட முடியுமா? ஆகையினால் வழிபடுவதற்கு வாய்ப்பில்லை என்றால் உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களிலே இருக்கக்கூடிய பைரவர், கால பைரவர், ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு கூட மிகப்பெரிய அற்புதங்களை உங்களுக்கு செய்யும். தங்கு தடையற்ற தைரியத்தை தந்து வெற்றிக்கான வழியை தரும். நல்ல விஷயங்களிலே தைரியத்தை ஏற்படுத்தி தந்துவிடும். இது தனிய நாள் ஆகையினாலே திங்கட்கிழமை அன்று சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக குரோதி வருடம் மார்கழி ஒன்பது செவ்வாய்க்கிழமை டிசம்பர் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஏழு ஐம்பத்தி இரண்டு பி எம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் நண்பகல் பன்னிரெண்டு பதினேழு பி எம் வரை, அதன் பிறகு சித்திரை. நாள் முழுவதும் சித்தயோகம். கரிநாள். இது அன்வஷ்டகா என்று போடப்பட்டிருக்கும். அதாவது முன்னோர்களுக்கான வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பத்து புதன்கிழமை டிசம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து இருபத்தி ஒன்பது பி எம் வரை இன்று தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் மூன்று இருபத்தி இரண்டு பி எம் வரை, அதன் பிறகு சுவாதி. இந்த புதன்கிழமையும் தசமியும் இணைந்து வரும்போது மிகப்பெரிய ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? தசமி என்றாலே வெற்றி. அதனால்தான் விஜயதசமி என்று நாம் கொண்டாடுவோம். புதன்கிழமையோடு இணையும் போது இந்த தசமி என்பது வெற்றி மற்றும் நிலைத்தன்மையை தரும். இந்த நாளிலே செய்யக்கூடிய அமைப்பு என்பது வெற்றியை தரும், நீண்ட நெடுங்காலங்களுக்கு நிலைத்து பயன் தரக்கூடிய நல்ல அனுகூல பயனை தரக்கூடிய அமைப்பை இது தரும். ஆகையினாலே எது உங்களுக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த செயல்களை செய்யுங்கள். குறிப்பாக வரன் பார்க்க, பெண் பார்க்க, பெயர் வைக்க, புதிய வாகனங்கள் வாங்க, புதிய வீடு வாங்க, அதற்கான ஏற்பாடுகளை செய்ய இது அற்புதமான நாளாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது, சுப நாளாக அமைகிறது. இது இந்த அதாவது மார்கழியில இந்த சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளிலே பார்க்கும்போது ஒரு சிறப்பு, மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால் சக்கரத்தாழ்வார் வழிபாடு என்பது நன்மைகளை தரும். சுதர்சன ஹோமம் செய்வது, சுதர்சன பூஜை செய்வது என்பது செல்வ வளத்தை உங்களுக்கு இல்லத்திலே கூட்டி தரும், அதிகம் ஏற்படுத்தி தரும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பதினொன்று வியாழக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பன்னிரெண்டு நாற்பத்தி நாலு ஏஎம் வரை, அதாவது நள்ளிரவு வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. சுவாதி நட்சத்திரம் மாலை ஆறு ஒன்பது பி எம் வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பிறகு விசாகம். வியாழக்கிழமை அன்று ஏகாதசி வருவது என்பது ஒரு மிக மிக சிறப்பு. பெருமாள் வழிபாட்டிலே வியாழக்கிழமை மிக நன்று. திருப்பதி சென்று வருகிறீர்கள் என்றால் வியாழக்கிழமையிலே சென்று பார்க்கும்போது அந்த பெருமாளினுடைய பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதனால் மற்ற நாள்களில் கிடைக்காதா என்றல்ல, அதிலே ஒரு விசேஷம் இருக்கிறது என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அந்த அலங்காரங்களிலும் வித்தியாசம் இருக்கும். இந்த வியாழக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த ஏகாதசி என்பது ஒரு உயிரோட்டம் உள்ளதாக அமையும். அதனால்தான் இதற்கு ஜீவவார ஏகாதசி என்று சொல்வார்கள். நாள் முழுவதும் அமிர்த யோகமாக அமைகிறது. கரிநாள் சுபகாரியங்களை கரிநாள் என்றாலே தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி இருப்பார்கள். ஆனால் கரிநாள் தோஷம் என்பது காலை சுமார் ஏழு மணி வரை மட்டுமே இருக்கிறது. விரதமிருந்து பெருமாள் வழிபாடு என்பது மிக சிறப்புகளை தரும், செல்வ வளம் தரும், தொழில் வளம். இந்த நாளிலே நீங்கள் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது தொழில் வளம் நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். குறைந்தபட்சம் ஒரு வேளை உணவையாவது தவிர்த்து மாலை வேளையிலே அருகிலே, இல்லங்களுக்கு அருகிலே பெருமாள் கோயில் இருந்தால் சென்று வழிபட்டு வந்து உணவை அருந்துவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு இரண்டு இருபத்தி ஆறு ஏஎம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. விசாகம் நட்சத்திரம் இரவு எட்டு இருபத்தி எட்டு வரை, அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். காஞ்சி பரமகுரு ஆராதனை, அதாவது குரு வழிபாட்டிற்கு இது ஏற்ற ஒரு அமைப்பு, ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். குரு தோஷம் இருக்கிறது, ஏதேனும் சொல்லிக் கொடுத்தாலும் புரியவில்லை என்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஞாபக சக்தி குறைபாடு அல்லது சரியான குரு அமையாது இருப்பதே மகர ராசி போன்ற ராசிக்காரர்களுக்கு, கும்பராசிக்கார ராசி போன்றவர்களுக்கெல்லாம் குரு அமைவு என்பது சரியாக இல்லாததுனாலே சிக்கல் இருக்கும். அல்லது குருவினுடைய பேச்சை கேட்காமல் சென்று பிரச்சனை ஏற்படும். அப்படிப்பட்டவர்களுக்கு இது போன்ற நாட்களிலே குரு வழிபாடு செய்வது சிறப்பு தரும். குறிப்பாக காஞ்சி பரமகுரு அவருடைய ஆராதனை நடைபெறும். அகண்ட துவாதசி பெருமாள் வழிபாடு தரிசனம், பெருமாளுக்கு தீப தூப வழிபாடு, படையல் செய்து வணங்குவது. குறிப்பாக இந்த நாளிலே, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று காலை ஏழு மணி பத்து நிமிடத்திற்கு பெருமாளுக்கான வழிபாடு, அதற்கான படையல் எல்லாம் வைத்து கற்பூர தீபம், தீப தூப ஆரத்தி காட்டி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இந்த நேரத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அது மிக சிறப்பான நேரமாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பதிமூன்று சனிக்கிழமை டிசம்பர் இருபத்தி எட்டு இரவு மூன்று முப்பத்தி இரண்டு ஏஎம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி.
அனுஷ நட்சத்திரம் இரவு பத்து பதிமூன்று வரை, பிறகு கேட்டை. மிக மிக சிறப்பான நாள். சனி தோஷம், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி அல்லது ஜாதகத்திலே சனி சரியாக அமையவில்லை, அர்த்தாஷ்டம சனி போன்ற நிலைகளிலே கண்டக சனி என்று சனி பகவான் பீடித்திருந்து பிரச்சனைகளை தரக்கூடிய நிலை என்றால் அந்த ஜாதகர்கள் இந்த நாளிலே சிவ வழிபாடு செய்வது அல்லது இல்லங்களுக்கு அருகிலே இருந்து சனி பகவானுடைய சந்நிதிகள் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும், ஒரு முக்தியை தரும், பிரச்சனைகளிலிருந்து ஒரு முக்தியை விமோசனத்தை தரும். சனியும் அனுஷமும் மற்றும் சனிக்கிழமையும் இது மிக அற்புதம். ஏனென்றால் சனியினுடைய நட்சத்திரம் அனுஷம் சனிக்கிழமையிலே வருவது மிக சிறப்பு. மேலும் இது பிரதோஷம், மேலும் ஒரு சிறப்பு சனி பிரதோஷம். இந்த நாளிலே பிரதோஷ வேளையிலே சனிக்கிழமை மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை முதலில் நந்தி பகவானுக்கான அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் கண்டு அதிலே பங்கேற்று அதன் பின்பு நந்திகளின் இரு கொம்புகளின் வழியாக சிவனை தரிசித்து அம்பாலையும் தரிசிப்பதன் மூலமாக சகலவித தோஷங்களும் போகும் என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அது உங்களுக்கு மிகப்பெரிய கடாட்சத்தை, நல்ல ஒரு நிலையை, அனுகூலத்தை தரும். இந்த நாள், அதாவது சனிக்கிழமை, அந்த நாள் இரவு நள்ளிரவு பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து நிமிடத்திலே சூரியனானவர் பூராடம் நட்சத்திரத்திற்கு செல்வார். எப்போதுமே நம்முடைய ஜோதிட இந்த சாஸ்திரத்திலே பார்க்கும்போது மழை பற்றிய விஷயங்களை பல விஷயம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ரோஹிணி நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய நிலை என்ன என்று தெரியும். அதே போல் பூராடம் நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய வருங்கால மழை எப்படி இருக்கும் என்பதை பற்றி அறிவதற்கான குறிப்புகள் இருக்கிறது. அதாவது சனிக்கிழமை இரவு பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து முதல் பூராடம் நட்சத்திரத்திற்குள் சூரியன் சென்றது முதல் இந்த வானம் என்பது மழை பெய்ய பெய்யக்கூடிய அமைப்பென்றால் மேகங்கள் வேண்டும். மேகங்கள் அங்கு சேர வேண்டும் என்றால் அந்த மேகங்கள் எல்லாம் கூட வேண்டும். அதனால் மேகம் கருத்தரிக்க வேண்டும் என்றால் அந்த கர்ப்போட்ட காலம் என்பது ஏற்படுகிறது. மார்கழி மாதம் பதிமூன்று இருபத்தி எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இரவு பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து முதல் இந்த கர்ப்போட்டம் துவங்கி ஜனவரி பத்து வரை இந்த பதிமூன்று நாள் கர்ப்போட்டம். இந்த நாளில மிகப்பெரிய மழையை கண்டோம் என்றால் அடுத்த வருடத்திலே மழையானது செழிப்பை தராத மழையாக இருக்கும். மழை இல்லாமல் லேசான தூறல் மட்டும்தான் இருக்கிறது, பெருமழையெல்லாம் இல்லை, வெள்ளமெல்லாம் இல்லை என்றால் நிச்சயமாக இந்த கர்ப்போட்ட காலத்தில் அந்த மழை, அந்த சேரக்கூடிய அந்த மேகம் என்பது வருடம் முழுக்க அருமையான பலன் தரும் என்பது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். ஆகையினால இது கர்ப்போட்டம் துவங்கக்கூடிய நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பதினாலு ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஒன்பது நாலு மணி ஒரு நிமிடம் ஃபோர் ஒன் ஏஎம் வரை சதுர்த்தசி, பின்னர் அமாவாசை. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் பதினொன்று இருபத்தி ரெண்டு பி எம் வரை, பிறகு மூலம். இந்த நாளில மரண யோகமாக இருக்கிறது. மாத சிவராத்திரி சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். விரதமிருந்து சிவ வழிபாடு என்பது பிரச்சனைகளிலிருந்து உங்களை நீக்கி அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.